யோ யோ நிறுத்தியா? இந்தாயா இந்த ட்ரெஸ் போட்டுக்கோ.
ஏண்டே புருஷனை அழகு பாக்குற லட்சணமா இது? உன்னை வச்சு ஓட்டுறதுக்கு பதிலா சர்க்கஸ்ல யானையை வச்சு ஓட்டி இருந்தா கையில நாலு காசாவது சம்பாதிச்சிருக்கலாம்.
இந்த சிலுப்புக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. வேலை வெட்டி ஒண்ணும் இல்லாம 3 வேளையும் சட்டி சோத்த காலி பண்ணிட்டு செட்டியார் மாதிரி வயித்த வளர்த்த வச்சிருக்கியே, இதுல சிலுப்பா வேற சிலுப்பா.
கத்தாதடி, எவனாவது ஏதோ சினிமா படம் காட்டுறாங்கன்னு வந்து நிக்க போறான்.
நீ என்கிட்ட காட்டின கலர் பாயாசு கப்ப விடவா? எங்க ஐயா கிட்ட வந்து வீடு இருக்கு, நிலம் இருக்கு, வாசல் இருக்கு, அது இதுன்னு சொல்லி என் கழுத்துல தாலியை கட்டிப்புட்டு இப்ப ஏன் சொத்துலயே உட்காந்து சோறும் தின்னுகிட்டு சொக்காயம் போட்டுக்கிட்டு சிலுத்துக்கிறியா சிலிப்பு? அடியம்மா, வெளியில போற ஓனான் எடுத்து மடியில விட்டுட்டியே.
பழமொழிய மாத்தாத.
வாய் முடியா? பொய் பொய் பொய், வாயெல்லாம் பொய், வாய்க்கா தண்ணி மாதிரி பொய்.
அப்படி என்னடி பெரிய பொய்ய சொல்லிவிட்ட? என்னமோ உங்க அப்பா காவேரிக்கும் கங்கைக்கும் கனெக்ஷன் கொடுத்து விட்டான். ஏதோ பார்த்தா மூக்கு முடியுமா குத்து மதிப்பா ஒரு பொண்ணாட்டம் இருக்கிறியே, உன்னை கண்ணாலம் கட்டிக்கிட்டா ஓ சொத்து ஏன் சொத்தாகுமே நினைச்சு எனக்கு ஊர்ல ஊடு, ரோட்ல நிலம், பேங்க்ல பல லகரம் தேரும்னு சொன்னேன். அதுக்காக தண்ணி வராத கார்பரேஷன் குழாய தே தே அடிக்கிற மாதிரி தினம் அடிச்சுக்கிட்டு இருக்கிற.
பேசாமரியா, உனக்கு போய் கழுத்து நீட்டம் பாரு, அது ஏன் தப்பு? பேசாம அன்னைக்கு மந்திரம் சொன்னாரே அந்த ஐயரையே நான் கட்டிட்டு இருந்திருக்கலாம்.
அவரை கட்டி இருந்தா பட்ட சோத்துக்கு பஜனை பாடிக்கிட்டு ரோடு ரோடா அலைஞ்சிருப்பேன். பின்ன எப்படி அசல் ஒரிஜினல் நாகப்பட்டினம் மிட்டாய் மாதிரி எனக்கு ஒரு பொண்ணை பெத்த?
மார்கழி மாசம் குளிர் தாங்காம பக்கத்துல கிடக்கிறது போர்வை நினைச்சு இழுத்து போத்திட்டேன், அது நீயா போயிட்ட. இந்த பாரு, என் பொண்ணு பேச்ச மட்டும் எடுத்த
விளக்கத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. வாய பாரு, வீராணம் குழா மாதிரி. உன்கிட்ட என் குடுமி மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி மதுரைக்கு பிக்னிக் போயிருக்கிற என் பொண்ணுகிட்ட எவன் குடுமி மாட்டிக்கிட்டு முழிக்க போகுதோ?
ஐயோ, இப்ப நான் என்ன செய்யறது? மாமா மகளை கட்டிக்கலாம்னு ஊருக்கு வந்தா இப்படி அழகர வைகாத்துல இறக்கி கழுவி விட்ட மாதிரி எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டாங்களே. எப்படி நான் ஊர் பக்கம் தலையை கட்டுறது? என் மாதிரி படிக்காத பட்டி காட்டானுக்கு இம்மா பெரிய பட்டணத்துல என் மானத்தை யாரு காப்பாத்த போறா? ஹை அத்தடி, கடவுள் என்ன கைவிடல. இன்னும் எவங்கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்க போறனோ? வாத்தியாரே, நீ தான் என்னை காப்பாத்தணும். வாத்தியாரே, மனசு வை.
டாடி, டாடி, இந்த குடுமி உங்க குடுமையை விட நல்லா இல்ல?
அடி ஆத்தி, என் மருமக புள்ள மதுரை சூரனாச்சே. அம்மாடி, இவனை நீ எங்கனம்மா கண்டு கூட்டிக்கிட்டு வந்த? எங்க மரும புள்ள, எங்க மரும புள்ள, எங்க?
மருமவன் வாட் மருமவன்?
வாட் மருமகன் இல்ல, வாட்டுற மருமகன் இல்ல, உன்னை கட்டுற மருமக புள்ள. என் மடல் கண்டு புறப்பட்டு வந்த மதுரை சூரன்.
ஐய, இந்த மூஞ்சி தான் நான் கட்டிக்க போற மருமவனா?
பின்ன இந்த மூஞ்சிக்கு நீயா தாலி கட்ட முடியும்? அம்மாடி, அவன் வாசல்லே நின்னுகிட்டு இருப்பான். கூச்சப்பட்டு கூச்சப்பட்டு குட்டே ஆயிட போறான். சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாம்மா.
டாடி, அவர் இப்ப வாசல்ல இல்ல.
நேரா பெட்ரூம் போயிட்டானா?
இந்த போட்டோ நான் வர வழியில பிளாட்ஃபார்ம்ல கிடந்துச்சு, எடுத்துட்டு வந்தேன்.
என்னது பிளாட்பாரத்துல கடந்துச்சா? பையன் இங்க, பையன் எங்க? பொட்டணம் சிறுசா இருந்தாலும் பட்டணம் பெருசாச்சேம்மா. அவனை சுத்தமா கோழி உரிக்கிற மாதிரி உரிச்சு குடுமியை மாத்திரம் மீதி வச்சிருவானுலே. கடுக்கன் வேணும்னா காதையே அறுக்கிற ஊருமா அது. போலீஸுக்கு போன் பண்ணி துப்பு தொலக்க சொல்ல.
ஓ டாடி, ஸ்டாப் it. இப்ப போலீஸ்க்கு புகார் கொடுத்தா எனக்கு தான் அவமானம்.
உனக்கா?
எனக்கு இல்ல, உங்களுக்கு இல்ல, நம்ம எல்லாருக்கும் தான். இத பாருங்க டாடி, நம்ம சொந்தக்காரங்களை போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சு வேன்ல கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. அதே வேன்ல நம்ம மானமும் தானே போவோம்.
பின்ன என்னதான் வழி?
குடுமி குட்டையை குழப்பாம இருக்கணும்னா முதல்ல நாம அவனை கண்டுபிடிச்சாகணும். அதுக்கு சரியான ஆள் அந்த ஊர் சுத்தி ஜானி தான்.
கரெக்ட். ஜானியா? யார் அந்த ஜானி?
என்னது, யார உரிச்ச பொறிச்சாலி மாதிரி ஓடுறான்? Follow me. Jimmy.
ஆமா, கோழி கூடுறதுக்குள்ளையாவது பிடிச்சிடணும்.
எந்த பக்கம் போயிருப்பான்? இந்த பக்கம் தான் போயிருப்பான்.
அம்மா,
ஹாய்
நீயா? ஐயோ
ஐயோ,
ஐயா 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 ஐயா, நீங்களே பிடிச்சுங்க. அதுகிட்ட மாட்டிக்கிட்டா இருக்கிறதையும் கழட்டிக்கும்.
நான் சில்க் பை நைட்ல தான் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன ஜட்டி பை நைட்டா இருக்கு?
uncle, I'm very sorry uncle.
Uncle, மாமா.
ஏக்கா, இன்ஸ்பெக்டர் அக்கா, நீங்களே சொல்லுங்க. மாமே மாமதான் என் மடி வெட்டிய புடுங்குமாக்கும், நம்பாதீங்க.
இல்ல இல்ல, உண்மையாத்தான் சொல்றேன். இது என் மாமன்.
அச்சோ, அடியே, சாரி இன்ஸ்பெக்டர் சாரி. இன்னைக்கு அமாவாசை. இன்னும் 5 நிமிஷம் நாம இங்க நின்னா நம்ம பாடு நிர்வாண ஓட்டம் தான்.
என்ன பண்றது?
ஓடிடுவோம்.
ஏன் இப்படி ஓடுறாங்க?
கேஸ என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, அதான் அப்படி ஓடுறாங்க.
கேசா?
ஆமா, உண்மையாவே நீங்க ஒரிஜினல் அங்கிள் தான். குடும்ப வித்தியாசத்துல ஆளை அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. உங்களை அப்பா கூட்டிட்டு வர சொன்னாரு.
யாரு? மாமாவா?
ஆமா, ஆனா அங்க வந்து நான் பண்ண தப்பெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு.
நாங்க கிராமத்து சனங்க, எங்களுக்கு பொய் சொல்லி பழக்கம் இல்ல. ஐயோ அம்மாடி, அழுகையை நிறுத்து, சொல்லிவிடுறேன். ஆபத்துக்கு பொய் சொன்னா தப்பு இல்லைன்னு எங்க அப்பத்தா சொல்லிருக்கு.
மண் வாசனை அப்படியே மணக்குது.
முடிச்சவிழ்த்து முந்தானை முடிச்சு படம் பார்த்தவர் கைது.
உங்க அருமை மருமகனை அள்ளி தூக்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் கட்டிட்டு அழுவுங்க.
இளைய மாப்பிளே,
ஏலே மாமா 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 மாமா
மாப்பிளே, மருமகனே, மாப்பிளே,
மாமா மாமா மாமா.
அடடடடடடா, என்ன மரியாதை, என்ன மரியாதை! என் தங்கச்சி பெத்த தங்கமே. ஒரு குடுமியோட மரியாதை இன்னொரு குடுமிக்கு தான்ப்பா தெரியும். போதும்பா, எந்திரி கண்ணு, எந்திரி எந்திரி. என்ன ஊர் சுத்தின அசதியில வசதியா தூங்கிட்டானா? இல்ல எந்திரிடா, போதும்.
சும்மா இருங்க மாமா, குடுமையை மேய்ச்சிக்கிட்டு இருந்தா எப்படி எந்திரிக்கிறது? அப்பா ஆமா
அல்ப சந்தோஷப்பட்டது தப்பா போச்சு. மாப்பிள எந்திரி, அடம் பிடிக்காத.
மாமா, இம்புட்டு வருஷத்துக்கு அப்புறம் என்னையே அழைச்சீங்க.
மண் வாசனை, கோபுரங்கள் சாய்வதில்லை. சினிமா படம் பார்க்க வர சொல்லல. மண் வாசனையோட நீ கோபுரம் மாதிரி வளர்ந்திருக்கிறதுனால உன்னை வரவழைச்ச.
விளங்கலைங்களே
சரிதான், வேப்ப மரத்தையே புடுங்கி விளக்கினாலும் உனக்கு விளங்காது. இல்ல உன் மாமனுக்கு கண்ணே கண்ணுன்னு ஒரு மகதான், மருமகனும் நீ ஒருத்தனே ஒருத்தன் தான் இருக்கிற. உன்னை எதுக்கு இங்க வரவழைப்பேன்? பஞ்சோட நெருப்பு சேர்ந்து பத்திக்கிட்டமேதான்.
ஐயா, எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு பால் காவடி எடுக்கிறேன்னு சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க.
இல்ல இந்த ஊர்ல எதுக்குடா பால் காவடி? இங்க பாலை பையில அடைச்சு வச்சு வேனே சப்ளை செஞ்சுக்கிட்டு அலையுது.
பின்ன எதுக்கு மாமா?
மண்டு என் மவளை உனக்கு கட்டி வச்சு மதுரைக்கும் மாம்பழத்துக்கும் கனெக்ஷன் கொடுக்க போறேன்.
ஐயா, மாமான்னா மாமாதான். மாமா மாமா மாமா.
மாப்பிள நீ தட்டுற தட்டுல நுரையீரல் நொறுங்கிடும் போல இருக்கு.
என்னது?
என்ன என்ன என்ன? ஐயோ, வேப்பண்ண நாத்தம் வீட்டையே கலக்குது.
அடியே, இவன் என் தங்கச்சி மவன். 10 வருஷத்துக்கு முன்னால நீ பார்த்தது. இப்ப பாத்தீங்கன்னா இவனை மருமகனா ஏத்துப்பேன்னு வரவழைச்சேன்.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காயா? தூக்குற குருவி கூட மாதிரி தலையை வச்சுட்டு வந்திருக்கா. இவனுக்கு போய் என் பொண்ணை கொடுக்க சொல்றியே.
ஏன் என் தலை மட்டும் ஏர் கண்டிஷன் காட்டேஜ் மாதிரியா இருக்கு? அடியே, முறைய கவனி, முடிய கவனிக்காதே.
யோ, முடியோ முறையோ முடிவு என்னுடையதான்.
மாமா,
இது அப்படித்தான் லோலோன்னு கத்தும். நீ ஒண்ணும் கவலைப்படாத, மாடிக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்க. மாடியில பாப்பா.
ஏய் அத்தான், சாரி my dear குடுமி அங்கிள், நான் எப்படி இருக்கேன்?
சிலுக்கு மாதிரி, அதை விட அழகாவே இருக்க.
ராஜா, ஐயோ, உன்னை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
சொல்லு.
உன்னை பார்த்தா மதுரை வீரம் மாதிரி.
அடியாத்தி, நான் எங்க குலதெய்வம் கணக்காவா இருக்கேன்?
கையில கத்தி ஒண்ணுதான் பாக்கி. ஆமா, என்ன கட்டிக்க சொன்னா என்ன செய்வீங்க?
மட்டை உரிச்ச சோளக்கதிர் கணக்கா இருக்க. பெரியவங்க சொன்னா அச்சுல வச்செடுத்த கருப்பட்டிய கட்டிக்க யாராவது வேணாம்னு சொல்றாங்களா?
என்ன கருப்பட்டியா? நீயும் ஒரு ரசனையும்.
ஆமா புள்ள, உனக்கு என்ன கட்டிக்கணும்னு ஆசைதானே?
ஆசை தோசை. இவர் பெரிய ஹெர்குலஸ்.
ஏற்குலிசா சைக்கிள் பேர்ல
இது நமக்கு ஒத்து வராது.
ஒத்து எதுக்குங்க, நம்ம கல்யாணத்துக்கு நாயனமே வச்சுக்குவோம்.
ஓ my God, ஒத்துன்னா அந்த ஒத்து இல்ல, ஜோடி பொருத்தம் இல்லேன்னு அர்த்தம்.
ஏன் நாம ரெண்டு பேருமே குடுமி சாய்தானுங்களே. உங்களுக்கு கொஞ்சம் குட்டை, எனக்கு கொஞ்சம் நீளம், அவ்வளவுதானுங்களே.
உனக்கு வாய் தான் நீளம். இந்த பாரு, மரியாதையா நான் சொல்றது கேளு. நாளைக்கு விடியறதுக்கு முன்னாடி நீ இந்த வீட்டை விட்டே ஓடிடணும், புரியுதா?
ஐயோ, ஓடுறதுக்கு தானா? ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கட்டும், உறவு முடிஞ்சிட வேண்டாம். என் மக வயசுக்கு வந்துட்டா ஏற விட்டுட்டு வண்டி ஏறி வேடான்னு மாமா கடிதாசு போட்டாங்க.
அது உனக்கு வாசிக்கவாவது தெரிஞ்சிருக்கா?
கட்டிக்கிட்டா நீங்க வாசிச்சுட்டு போறீங்க.
ஃபூல், நான் சொல்றது கேளு. என்னை விட்டுட்டு ஏறி பிடிக்க போ, இல்ல கட்டின துணியோட நீ ஊரு போய் சேர மாட்ட. Mind it.
அடியாத்தி, பட்டணத்துக்கார பயகெல்லாம் அடுத்த முடியல கையை வைக்கிறவளா இருக்காங்க.
யோ, காலை பிடிக்கிற லட்சணமா இது? என்னமோ கழுவுற மீன் நழுவுற மாதிரி.
உனக்கு ஒழுங்கா காலை புடிச்சு புடிச்சு என்னத்த கண்ட? இதுக்கு பதிலா ஊர்ல வயக்காட்டுல ஏற புடிச்சிருந்தா நாட்டுல உணவு பஞ்சமாவது தீர்ந்திருக்கும்.
உழுதுட்டாரு. காலை புடியா?
என்ன புடியே வேற ஒரு மாதிரியா இருக்கு? வர வர வயசு குறையுதா என்ன?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மங்கு.
நீயா? ஓ, உனக்கு அறிவு இருக்கா? இன்னொருத்தனை பொண்டாட்டி மேல கைய வைக்க விடலாமா?
மருமக பிள்ளை தானே, மாமியார தொட்டா தப்பு இல்லைன்னு தான்.
ஆமா, நீ காலை பிடிச்சாலும் கைய பிடிச்சாலும் என் மகன் உனக்கு கழுத்தை நீட்டவே மாட்டா. ஐயா, இவன் தலைய பிடிச்சு உழுக்குறா ஒரு பாட்டில் வேப்பெண்ண தேரும். இவனா எனக்கு மருமகன்?
அடியே, வேப்பண்ண நல்ல மருந்து மாதிரி, முதல்ல கசக்கத்தான் செய்யும், பின்னால தாண்டி தெரியும் அதோட உரம்.
உரம் கிடக்கட்டும், முதல்ல நான் உறங்கணும். அமுக்கு.
கர்ம கர்ம.
அப்படி அப்படி அப்படி.
யாரு?
என்ன தெரியல, நான் தான் மதுரை முனி.
முனியா? நீங்க பிரியாணி சி பிரியா இல்ல?
பிரியாணியும் இல்ல, பரோட்டாவும் இல்ல. இப்ப என் உடம்புல ஒரிஜினல் மதுரை முனியாண்டி ஸ்பிரிட் ஏறிடுச்சு.
எது வேணும்னாலும் ஏறட்டும் ஆத்தா, மலை ஏறதை விட்டுவிட்டு இப்படி ஏன் மேல
சூரா, என் பக்த மேல கை வைக்க பாக்குறியாமே?
கை வைக்கிறதா? ஆத்தா, அப்படின்னா என்ன அர்த்தம்?
My God, கல்யாணம் பண்ணிக்க வந்திருக்கியாமே?
தப்புங்களா?
தப்பு இல்ல, you pool. அவளுக்கு கல்யாணமே கிடையாது.
ஐயோ, எங்க அம்மா டே சூரா ஊருக்கு திரும்பி வரும்போது மருமகளை ஒரு குழந்தையோட தான் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிடுச்சுங்களே.
உனக்கு குழந்தைதான் கிடைக்கும், பொண்டாட்டி கிடைக்க மாட்டா. ஆசைப்பட்ட உன்னையும் ஒரு ஆணி அடிச்சு என் மரத்துல கோட் ஸ்டாண்ட்ல துணி தொங்க விடுற மாதிரி தொங்க விட்டுருவேன், ஜாக்கிரதை. புரியுதா?
புரிஞ்சுதுங்க. முனி, என்ன கொஞ்சம் தனியா விட.
விடுறேன். நாளை காலையில எழுந்ததும் முத வேலையா நீ என்ன செய்யற தெரியுமா?
தெரியுமுங்க.
என்ன?
வேப்பங்குச்சி உடிச்சு பல்ல விளக்கி நீராகாரம் குடிக்கணுங்க.
ஐயோ, நீ நீராகாரம் குடிக்க போறதில்ல, நீர் எனக்கு ஆகாரமா தான் ஆக போற. நான்சென்ஸ். ஐயோ அம்மா, ஐயோ கால் அடிபட்டுடுச்சு.
ஆத்தாவுக்கு இப்ப என்னாச்சு? முனிக்கு எதுக்காளு? ஆத்தா இப்ப என்ன செய்யணும்?
கதவுல கைவிரல் நசுங்குச்சுன்னா என்ன பண்ணுவாங்களாம்?
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
சூரா சூரா
முனி
சூரா.
நல்லா வேலை செய்யுது. முனி.
ஸ்டூபிட்.